இந்த மாதிரி வலிகள் வராம இருக்கிறதுக்கு நம்மள நாம எப்படி சார் தற்காத்துக்கணும்?
மொபிலிட்டி is லைஃப்னு சொல்லுவாங்க. The biggest ஒரு வியாதின்னு பார்த்தீங்கன்னா நடக்காமல் இருக்கிறது. சுகர், பிபி அதெல்லாம் கிடையாது.
ம்.
ஒரு நாள் உணவு வந்து நம்ம உடம்பு இப்பெல்லாம் நிறைய ஜங்க் ஃபுட்ஸ் ரொம்ப காமன் ஆயிடுச்சு. நம்ம பா நம்ம உணவுல ஒரு மூணு வேளை சாப்பிட்றோம்னா அதில் ஒரு வேளையாச்சும் நம்ம ஜங்க் ஃபுட் சாப்பிட்றோம். அதெல்லாம் வந்து நம்ம உடல் பருமனுக்கு காரணமாகும். உடம்பு வெயிட் ஏற ஏற
ஒரு ஆப்ரேஷன்னாலே எல்லாருமே பயப்படுவாங்க. இப்போ நீங்க அதுக்கு அடுத்த அட்வான்ஸா ஒரு ட்ரீட்மெண்ட் ஒண்ணு பண்றீங்க. பயத்தோட தானே இருப்பாங்க. எப்படி நீங்க ஹேண்டில் பண்றீங்க?
இந்த இதுக்கு வந்து நான் முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு காரணமே என்னன்னா, மக்களுக்கு தெரியணும்.
ம்.
நிறைய பேர்த்துக்கு நிறைய வைத்தியங்கள் இருக்கு தெரியும். நான் எனக்கு ஒரு நாளைக்கு பத்து பேர் வராங்கன்னா பத்து பேர் இந்த மூட்டு தேய்மானத்தோட வந்து என்கிட்ட கேட்குறாங்க.
ஆமா. ம்.
இந்த ட்ரீட்மெண்ட்லாம் செய்ய முடியாத கட்டத்தில் வராங்க. இந்த மூட்டு தேய்மானமே
PRP TREATMENT வந்து எந்தெந்த நோய்க்கு எல்லாமே வந்து பயன்படுத்தலாம்?
இல்லை, பிஆர்பிங்கிறது அது பல இதில் யூஸ் பண்ணுறாங்க.
ம்.
இப்போ முடி வளர்ச்சிக்கு யூஸ் பண்ணுறாங்க, புண்ணு ஆறலைன்னு அதுக்கு யூஸ் பண்ணுறாங்க.
ம். ஆ ஆமா. அதனால தான் கேட்கிறேன். ம்.
அந்த மாதிரி நிறைய இதில் இப்போ சுகருக்குலாம் வந்து அது வந்து ஒரு
கண்டிப்பா சார். இப்போ இந்த மாதிரி வலிகள் வராம இருக்கிறதுக்கு நம்மள நாம எப்படி சார் தற் தற்காத்துக்கணும்?
முதல் கட்டம் வந்து பயிற்சி. அது நிறைய பேத்துக்கு அந்த பயிற்சியோட முக்கியத்துவம் தெரியாது.
ம்.
அதாவது மொபிலிட்டி is லைஃப்னு சொல்லுவாங்க. The biggest ஒரு வியாதின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நடக்காமல் இருக்கிறது. சுகர், பிபி அதெல்லாம் கிடையாது.
ம்.
ஒரு நாள் நீங்கள் வந்து வீட்டில் படுத்துட்டு ஒன்றுமே பண்ணாமல் படுத்துருந்து பாருங்கள், உங்களுக்கு அது எவ்வளோ ஒரு கஷ்டமான இதுங்கிறது தெரியும். ஸோ மொபிலிட்டி is life. நம்மளால் நடக்க முடியல, நம்ம வந்து நம்மளை நடக்கிறதுக்கே இன்னொருத்தவங்களை நம்பி நம்ம இருக்கிறோம்னாலே அதுதான் உலகத்தில் இருக்கிறதே பிக்கஸ்ட் டிசீஸ். நிறைய பேர் டிப்ரெஷனுக்கே போயிடுவாங்க, சரிங்களா?
ஆமாங்க சார். வேலை வேலை அதிகமா இருக்குன்னு ஒரு மாரி இருக்கும்.
ஆமாம்
ஆனா சும்மா இருந்தா நம்மளால படுத்தே இருக்க முடியாது.
ஆமாம், அந்த அந்த அளவுக்கு நம்மளுக்கு அது ஒரு கொடூரமான ஒரு நிலைமை, அது நடக்க முடியாமல் இருக்கிறது, சரிங்களா? ஸோ இதுக்கு நம்ம என்னென்ன பண்ணலாம், அந்த ஸ்டேஜ் போகாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம்னா, ஒன்று உடற்பயிற்சி. நம்ம உடம்பை நம்ம பாதுகாக்கணும், அதுக்கு எக்ஸசைஸ் பண்ணணும். It is very very important. ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம்னு சொல்லி நம்ம உடம்புக்குன்னு சொல்லி ஒதுக்கி வச்சிடணும். அந்த டைமில் வந்து எனக்கு அந்த வேலை இருக்குது இந்த இருக்குன்னு சொல்லி சொல்லக்கூடாது. எனி கைண்ட் ஆஃப் எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணலாம். யோகா பண்ணலாம், ஸ்விம்மிங் பண்ணலாம், சும்மா வாக்கிங் கூட பண்ணலாம், இல்லை பேசிக் எக்ஸசைஸ் பண்ணலாம். உங்களால் என்ன பண்ண முடியுமோ ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் பண்ணணும். That is first. ரெண்டாவது டயட், நம்ம உணவு. நம்ம உணவு வந்து நம்ம உடம்பு இப்பெல்லாம் நிறைய ஜங்க் ஃபுட்ஸ் ரொம்ப காமன் ஆயிடுச்சு. நம்ம பா நம்ம உணவில் ஒரு மூணு வேளை சாப்பிட்றோம்னா அதில் ஒரு வேலையாச்சும் நம்ம ஜங்க் ஃபுட் சாப்பிட்றோம், சரிங்களா?
இந்த ரெண்டு வேலையும் இருக்கும் சார்.
ஆமாம். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம உடல் பருமனுக்கு காரணமாகும். உடம்பு வெயிட் ஏற ஏற நம்ம முட்டிகளுக்கு வெயிட் அதை தாங்குற சக்தி வந்து ஜாஸ்தியாகிட்டே இருக்கணும். ஏன்னா உடம்பு உடம்பு வெயிட்டை தாங்குற அளவுக்கு முட்டி இருக்கணும். நீங்கள் சும்மா நார்மலாக நடக்கிறீங்க, ஃப்ரீயாக நடந்து ஒரு கிலோமீட்டர் நடக்கணும்னா நடந்துருவீங்க. ஒரு பத்து கேஜி தூக்கிட்டு நடங்கன்னா உங்களால் நூறு மீட்டர் கூட நடக்க முடியாது. ஏன்னா உங்கள் முட்டிக்கு ஒரு பத்து கேஜி எக்ஸ்ட்ரா லோடு, சரிங்களா? இதே நீங்கள் ஒரு பத்து கேஜி வெயிட் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த முட்டி வந்து பத்து கேஜி எக்ஸ்ட்ரா தூக்கி நடந்துட்டு இருக்கு. அப்படிங்கிறப்போ அதில் அழுத்தம் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ தேய்மானமும் ஜாஸ்தியாக இருக்கும். நீங்கள் ஒன்று செருப்பு போடுறீங்க, நீங்கள் வந்து ஒரு அறுபது கேஜினா உங்கள் செருப்பு வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தேயும். இதே நீங்கள் நூறு கேஜினா ஆறு மாசத்துல இந்த செருப்பு தேஞ்சு போயிடும். ஏன்னா அவ்வளோ லோடு அதுக்கு கொடுக்குறீங்க. அதே மாதிரி தான் நம்ம முட்டிகளும், முட்டிக்கு மேலே குருத்தெலும்புன்னு ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்கும், அதுதான் நம்ம முட்டியெல்லாம் பாதுகாக்கிறது. அது ஒன்ஸ் தேஞ்சிருச்சுன்னா திருப்பி வளராது, அதுக்கு லைஃப் உண்டு. அது எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்துகிறோமோ, எந்த அளவுக்கு அதுக்கு அழுத்தம் கொடுக்குறோமோ அவ்வளோ வேகமாக அது தேயும். ஸோ இதெல்லாம் நம்ம பாதுகாக்கணும்னா வெயிட்டை நம்ம கரெக்டாக கண்ட்ரோலில் வச்சுக்கணும். அதுக்கு டயட் ரொம்ப அவசியம். நம்ம கார்போஹைட்ரேட்ஸ், அதாவது ரைஸ், இது இதெல்லாமே நம்ம கம்மி பண்ணிக்கணும். சி நம்ம சாப்பிட்றத பற்றி ஒன்றும் முக்கியம் இது கிடையாது, இம்பார்ட்டன்ட், அதாவது it's not very important. நம்ம சாப்பிட்ற உணவை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். நீங்கள் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் கிலோ கேலரிஸ், மூணாயிரம் கிலோ கேலரிஸ் கூட சாப்பிடலாம். ஆனால் நீங்கள் ஆயிரம் தான் நீங்கள் அதை பயன்படுத்துறீங்க அப்படின்னா மிச்சம் ரெண்டாயிரம் கிலோ கேலரி நம்ம உடம்பு வெயிட்டாக தான் ஏறும், சரிங்களா? இதே சில பேர் நிறைய பேர் கேட்பாங்க, டாக்டர் நான் காலையில் ரெண்டே ரெண்டு இட்லி தான் சாப்பிட்றேன், நைட்டு ரெண்டு ரெண்டு இட்லி தான் சாப்பிட்றேன், ஆனால் வெயிட் ஏறிக்கிட்டே இருக்குது அப்படின்னு. நீங்கள் அந்த நாலு இட்லி கூட நீங்கள் பயன்படுத்தலை. சரி, நம்ம பேசிக் ஆக்டிவிட்டிஸ், நம்ம இதயம் துடிக்கணும், அதே மாதிரி ப்ரீத் பண்ணணும், இதெல்லாம் நம்ம டெய்லி பண்ணுறது பேசிக் ஆக்டிவிட்டிஸ். அந்த பேசல் மெட்டபாலிசம்க்கு ஒரு ஒரு two hundred three hundred kilo calories தேவை. அது நம்ம டெய்லி நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறவங்களே பயன்படுத்திடுவோம். அதுக்கு மேலே நம்ம பயன்படுத்துகிற நம்மளோட ஆக்டிவிட்டியை பொறுத்து தான். ஸோ எந்த அளவுக்கு நம்ம சாப்பாடை நம்ம பயன்படுத்துகிறோமோ அவ்வளோக்கு நம்ம வெயிட்டை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கலாம். ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம்.
நான் உடற்பயிற்சி எவ்வளோ முக்கியம் அப்படின்னு நல்லா தெரியுது டாக்டர். இப்போ வந்து எப்படின்னா டாக்டர், இப்போ ஒரு நார்மல் ஒரு ஃபீவரோ இல்லை வேற ஏதோ ஒன்றுனா ஒரு ஜென்ரல் டாக்டரை போயிட்டு பார்த்துருவாங்க. ஆனால் ஒரு மூ முட்டி வலிக்குது, மூட்டு வலி இல்லை இந்த ஷோல்டர்லாம் வலி அப்படின்னா யாரும் அவ்வளோ சீக்கிரம் டாக்டர் கிட்ட போக மாட்டாங்க. நான் வந்து ஒரு தைலம் தேய்க்கிறேன் இல்லை வேற ஏதாவது ஒரு ஸ்ப்ரே அடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டண்ட்டாக ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. அதே ரொம்ப வருஷத்துக்கு பண்ணிகிட்டே இருப்பாங்க. அது எவ்வளோ ஆபத்தானது டாக்டர்?
அதாவது வலிக்கு நிறைய வலி மாத்திரைகள் இருக்கு, சரிங்களா?
ம்.
நிறைய பேர் எடுப்பாங்க. நம்ம டாக்டர்ஸ்லாம் நம்ம நாலு நாள் போட்டுக்கோங்க, அஞ்சு நாள் போட்டுக்கோங்கன்னு சொல்லுவோம்.
ஆ.
அவங்க மாத்திரை போடுறப்போ அவங்க நல்லா ஃபீல் பண்ணுவாங்க.
ம்.
ஸோ பரவாயில்லையே மாத்திரை போட்டால் நல்லா தானே இருக்குது, எதுக்கு தேவையான திருப்பி திருப்பி போய் டாக்டரை பார்த்துக்கிட்டு. இல்லை இன்னொருத்தவங்க சொல்லுவாங்க, நிறைய பேர் கடையிலேயே போய் வலிக்கு இது மாத்திரை கொடுங்கன்னு வாங்கி போடுவாங்க.
ம். ம். ம்.
இந்த வலி மாத்திரையோட மெயின் தொந்தரவே வந்து அது வந்துலாம் கிட்னியை வந்து பாதிக்கும், சரிங்களா? எல்லா வலி மாத்திரையும் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஸ்ட்ராங்காக வலி மாத்திரைகள் போடுறீங்களோ அது வந்து கிட்னி தான் அதோட மொத்த ஸ்ட்ரெஸ்ஸையும் தாங்கும். ஸோ நிறைய பேருக்கு இப்போ நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா ஒரு நூறு பேர் இந்த கிட்னி தொந்தரவுனால டயாலிசிஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த ரத்தத்தை சுத்தம் பண்ணுறது.
ம்.
அது வாரத்துக்கு மூணு நாள் போய் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த கிட்னி வந்து ஃபெயிலியர் ஆனவங்களாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அதில் பாதி பேர் பார்த்தீங்கன்னா மாத்திரைகளால் கிட்னி வந்து பாதிச்சு இது பண்ணுறாங்க. நம்ம இந்தியாவில் தான் அது மெயினாக.
மாத்திரைனால மட்டுமா டாக்டர்?
ஆமாம், ஏன்னா நம்ம யார் வேணாலும் எப்போ வேணாலும் போய் மாத்திரை கடையில் வாங்கிக்கலாம்.
ம்.
வெளிநாட்டில் அப்படி கிடையாது. நான் அஞ்சு நாளைக்கு மாத்திரை கொடுத்தேன்னா அஞ்சு நாளைக்கு மாத்திரம் தான் கொடுப்பாங்க.
அஞ்சு நாளைக்கு மட்டும்தான் தருவாங்க.
இன்னொரு அஞ்சு நாளைக்கு நீங்கள் மாத்திரைனா மறுபடியும் போய் டாக்டர்கிட்ட போய் ப்ரிஸ்கிரிப்ஷன் வாங்கி தான் வாங்க முடியுமே தவிர நேராக போய் கடையில் உங்களால் வாங்கவே முடியாது. சரிங்களா? பட் ஆனால் இந்தியாவில் யார் வேணாலும் எவ்வளோ வேணாலும் மாத்திரை வாங்கிக்கலாம்.
எவ்வளோ வேணால் வாங்கிக்கலாம்.
மக்களுக்கு தெரியாது, ஓ இந்த மாத்திரை போட்டால் நம்ம உடம்புக்கு கேடுன்னு தெரியாது. அவங்களுக்கு என்னென்னா மாத்திரை போட்டால் வலி கம்மியாக இருக்குது, பரவாயில்ல போட்டுக்கலாமே, போட்டுட்டு அந் அந்த நாளை நம்ம தள்ளிடலான்னு பார்ப்பாங்க. ஆனால் அது இந்த கிட்னிக்கு இவ்வளோ பாதிப்பு இருக்குங்கிறது நிறைய பேத்துக்கு தெரியாது.
டாக்டர், இப்போ வந்து ஒரு ஆப்ரேஷன்னாலே எல்லாருமே பயப்படுவாங்க இல்லையா? ஐயோ ஆப்ரேஷனா அப்படின்னு சொல்லிட்டுன்னு.
கண்டிப்பாக.
இப்போ நீங்கள் அதுக்கு அடுத்த அட்வான்ஸாக ஒரு ட்ரீட்மெண்ட் ஒன்று பண்ணுறீங்க, பயத்தோட தானே இருப்பாங்க. எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்க, இல்லை எப்படி அவங்களுக்கு புரிய வைக்கிறீங்க?
அதாவது இப்போ மெயினாக நான் இந்த இந்த இது இந்த இதுக்கு வந்து நான் முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு காரணமே என்னன்னா, மக்களுக்கு தெரியணும்.
ம்.
இது வந்து ஒரு விழிப்புணர்ச்சி மாதிரி தான்.
ம்.
நிறைய பேர்த்துக்கு நிறைய வைத்தியங்கள் இருக்கு தெரியும். நான் எனக்கு ஒரு நாளைக்கு பத்து பேர் வராங்கன்னா பத்து பேர் இந்த மூட்டு தேய்மானத்தோட வந்து என்கிட்ட கேட்குறாங்க, டாக்டர் இந்த மாதிரி இந்த ட்ரீட்மெண்ட் எங்களால் பண்ண முடியுமான்ட்டு.
ஆமாம். ம்.
அதில் எட்டு பேருக்கு நான் வந்து அறுவை சிகிச்சை தான் சொல்கிறேன். ஏன்னா எல்லா பேருமே லேட், ரொம்ப அதாவது இந்த ட்ரீட்மெண்ட்லாம் செய்ய முடியாத கட்டத்தில் வராங்க. இந்த மூட்டு தேய்மானமே நம்ம ஸ்டேஜ் சொல்லலாம், stage one, stage two, stage த்ரீன்ட்டு.
ம்.
எந்த அளவுக்கு முட்டி தேஞ்சிருக்கோ அந்த அளவுக்கு தேய்மானம் இருக்கும். ஸ்டேஜ் ஃபோர் தான் லாஸ்ட் ஸ்டேஜ்.
ம்.
எனக்கு வந்து பார்க்குறவங்க பாதி பேர் ஸ்டேஜ் ஃபோரில் தான் வந்து பார்ப்பாங்க. அந்த ஸ்டேஜில் இந்த வைத்தியம் வந்து அவங்களுக்கு வந்து நிரந்தர தீர்வு கொடுக்காது. அவங்களுக்கு வந்து அறுவை சிகிச்சை தான் தீர்வாக இருக்கும். அப்போ நான் சொல்லுவேன், நீங்கள் கொஞ்சம் முன்னாடியே வந்திருந்தீங்கன்னா இந்த பண்ணிக்கலாம். டாக்டர் இதை பற்றி எனக்கு தெரியவே இல்லை, யாருமே எனக்கு சொல்லலை, இது கொஞ்சம் முன்னாடி தெரிஞ்சிருந்தா நான் இதவே பண்ணியிருப்பேன், நான் இப்போ தேவையில்லாமல் நான் இப்போ அறுவை சிகிச்சை நிலைமைக்கு நான் வந்துட்டேன் அப்படின்ட்டு. ஸோ இது வந்து மக்களுக்குள்ளே தெரியல, இந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது, நம்ம வந்து சரி சர்ஜரி இல்லாமல் இந்த வைத்தியமே பண்ணலாம் அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு அவேர்னஸ்ஸே நிறைய பேத்துக்கு இல்லை.
ஆமாம்.
ஸோ இது மெயினாக ஒரு அவேர்னஸ் இதுதான் நான் வந்து இப்போ ரொம்ப ப்ரோ நாங்கள் வந்து அதை எல்லாத்துக்கும் தெரிய வைக்கணும் அப்படின்னு தான் நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்.
டாக்டர், இப்போ இந்த PRP TREATMENT வந்து எந்தெந்த நோய்க்கு எல்லாமே வந்து பயன்படுத்தலாம்?
இல்லை, பிஆர்பிங்கிறது அது பல இதில் யூஸ் பண்ணுறாங்க.
ம்.
இப்போ முடி வளர்ச்சிக்கு யூஸ் பண்ணுறாங்க, புண்ணு ஆறலைன்னு அதுக்கு யூஸ் பண்ணுறாங்க.
ம். ஆ ஆமாம், அதனால தான் கேட்குறேன். ம்.
அந்த மாதிரி நிறைய இதில் இப்போ சுகருக்குலாம் வந்து அது வந்து ஒரு ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஹேர் வந்து டிரான்ஸ்பிளான்டேஷனுக்கு பண்ணதா ஒரு இன்டர்வியூ எடுத்திருந்தேன்.
ம்
அதுக்கப்புறம் மூட்டு மூட்டு தேய்மானத்துக்கு இருக்கா அப்படின்னு எனக்கு அது ஆச்சரியமா இருந்துச்சு டாக்டர்.
அதான் இந்த பிஆர்பிங்கிறது, சி பிஆர்பிங்கிறது பேசிக்லி அது என்னன்னா நம்ம உடம்போட ரீஜென்ரேட்டிவ் செல்.
ம். ம்.
நம்ம சி நம்ம ஒரு எலும்பு உடையுதுன்னா அந்த எலும்பு தானாவே கூடும்.
ம்.
எப்படி கூடுதுன்னா நம்ம அந்த கூடுற இயற்கையாகவே நம்மளுக்கு வந்து குணமடைகிற தன்மை இருக்குது. சரிங்களா? ஒரு சதை கிழிஞ்சிருக்கு, ஒரு புண்ணு வந்திருக்குன்னா அந்த புண்ணு எப்படி ஆறுதுன்னா நம்ம பாடிக்கே அந்த குண தானாவே அந்த குணமாகக்கூடிய தன்மை இருக்குது.
ம்.
சில இடத்துல நல்லா இருக்கும், சில இடத்துல கம்மியாக இருக்கும். எங்கெங்கெல்லாம் ரத்தோட்டம் இருக்கோ அந்த பகுதி நல்லா வேகமாக கூடும், நல்லாவும் கூடும். ரத்தோட்டம் இல்லாத பகுதி கொஞ்சம் கம்மியாக கூடும். இந்த குருத்தெலும்புக்கெல்லாம் வந்து ரத்தோட்டமே கிடையாது.
ம்.
நம்ம நகத்துக்கு ரத்தோட்டம் கிடையாது. இப்போ நகத்தை வெட்டிட்டீங்கன்னா ரத்த கசிவு இருக்காது. ஆனால் திருப்பி நகத்தை வச்சு ஒட்டணும்னு நினச்சாங்கன்னா that's part of your body, திருப்பி வைக்கணும்னு நினச்சாங்கன்னா ஒட்டவே ஒட்டாது.
முடியாது.
ஏன்னா அதுக்கு ரத்த ஓட்டம் கிடையாது. இதே ரத்த கையை கிழிச்சிக்கிட்டிங்கன்னா அங்கே ரத்த கசிவு இருக்கும். ஒரு பத்து நாள் வந்து தானாகவே புண்ணாறி அந்த பக்கெல்லாம் விழுந்து அது கூடிரும். ஏன்னா நம்ம ரத்தத்தில் தான் அந்த பிளேட்லெட்ஸில் தான் நம்மளோட க்ரோத் ஃபேக்டர்ஸ், ஹீலிங் செல்ஸ் எல்லாமே இருக்குது. நம்ம இப்போ முட் மூட்டு தேஞ்ச பேருக்கு குருத்தெலும்புக்கு ரத்த ஓட்டம் கிடையாது, அதனால வளர மாட்டேங்குது. ஸோ நம்ம அந்த பிஆர்பி இன்ஜெக்ஷன் எடுத்துகிட்டு அந்த முட்டியில் போட்டோம்னா அந்த குருத்தெலும்பு திருப்பியும் வளர வளர வைக்கலாம், அந்த வலியும் கம்மி பண்ணலாம். அதே மாதிரி சில பேருக்கு எலும்பு உடஞ்சிருக்கும், கூடாமல் இருக்கும், இல்லை லேட்டாக கூடும்.
ம்.
வயசானவங்களுக்கு கூடவே கூடாது. சில சில பேர்த்துக்கு அவங்களுக்குலாம் இந்த மாதிரி இந்த சிகிச்சை மூலமாக நம்ம எலும்பு மஞ்சளையோ இல்லை இதுலையோ எடுத்து நம்ம இன்ஜெக்ஷன் மாதிரி போட்டோம்னா அந்த எலும்பு வந்து சீக்கிரமாக கூடிரும். ஸோ it is basically நம்ம இந்த எல்லா இடத்துலையும் ஹீலிங் நடந்துட்டு இருக்கு, ஒரு இடத்துல கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுது.
ம்.
ஸோ நம்ம அங்கேருந்து எடுத்து நம்ம இங்கே டைவர்ட் பண்ணுறோம்.
எடுத்து இங்க
அவ்வளோ.
டாக்டர், இப்போ வந்து ஆப்ரேஷன் பண்றதுக்கு பயப்படுறதுக்கு ஒரு காரணம் வந்து காசு.
ம்
இப்போ ஒரு ஆப்ரேஷன் பண்ணணுமா பயங்கரமா செலவாகும், என்னால முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும்.
கரெக்ட்
அப்படி இருக்கும்போது பிஆர்பி பண்ணா அதை விட அதிகமாகுமோ அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும்ல.
கரெக்ட்.
எவ்வளோ செலவாகும் டாக்டர், சொல்ல முடியுமா?
இல்லை, அதாவது இந்த அறுவை சிகிச்சைக்கெலாம் பார்த்தீங்கன்னா மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணுறோம்னா அது வந்து ஹாஸ்பிட்டலுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு லட்சத்துலேருந்து நாலு லட்சம் வரைக்கும் வரலாம்.
ம். ம்.
ஆனால் இந்த பிஆர்பி சிகிச்சைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாயிலே உங்களுக்கு முடிஞ்சிடும். ஒரு முட்டிக்கே வந்து தேர்ட்டி ஃபைவ் தௌசண்டே நம்ம வந்து பிஆர்பி சிகிச்சை பண்ணிடலாம்.
ம்.
சரிங்களா? மெயினாக வந்து நம்ம பயன்படுத்துகிற கிட்டை பொறுத்து தான்.
ம்.
அதாவது இந்த ரத்தத்தை எடுத்து இந்த ரத்தத்திலேருந்து அணுக்கள் பிரித்து எடுக்கிறதுக்கு இதுக்குன்னே ஸ்பெஷலாக கிட்ஸ் இருக்குது. நாங்கள் வந்து வெளிநாட்டிலேருந்து நம்ம பயன்படுத்துகிற கிட்ஸாக பயன்படுத்துகிறோம். இதில் வந்து என்ன ஆகும்னா எந்த விதமான கம் கண்டாமினேஷன் வராது.
ம்.
அதுக்கு வந்து பியூரிட்டி, அந்த செல் பியூரிட்டி இருக்கும். அதே மாதிரி இன்ஃபெக்ஷன் எதுவும் வரதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஸோ இந்த கிட்டு பயன்படுத்தினால கொஞ்சம் காசு கம்மி. இதே வந்து கொஞ்சம் காசு இல்லாதவங்களுக்கு கூட இந்த வைத்தியம் பண்ணுறோம். அவங்களுக்குலாம் என்ன பண்ணுறோம்னா நம்ம லேபில் வச்சு நம்மளே ப்ரிப்பேர் பண்ணி ஸ்பெல் பண்ணுறோம்.
ம்.
இந்த கிட்டில் யூஸ் பண்ணுற அளவுக்கு அதில் வந்து அந்த கான்சன்ட்ரேஷன் இருக்காதே தவிர அவங்களுக்கும் அதை பயன்படுத்தலாம். அதில் வந்து இதை விட காசு நம்ம அஞ்சாயிரம் பத்தாயிரம் கூட பண்ணலாம். இந்த முடிக்கெலாம் பண்ணுறதுலாம் ஃபைவ் தௌசண்டில் பண்ணுவாங்க. ஏன்னா சின்ன கிட்டை யூஸ் பண்ணி அவங்களே ஸ்பின் பண்ணி பண்ணுவாங்க. ஆனால் முட்டின்னு வரப்போ கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் வந்தால் கூட அது வந்து ஒரு பெரிய ஒரு தொந்தரவாயிடும்.
ம்.
அதுக்காக தான் நம்ம வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரா ப்ரிகாஷன்ஸ் எடுத்து இந்த மாதிரி க்ளோஸ்ட் கிட்டுன்னு சொல்லுவாங்க, க்ளோஸ்ட் சிஸ்டம். அதாவது எல்லாமே அந்த கிட்டே பண்ணிடும். அந்த செல் இதில் எப்படின்னா நம்ம லேபில் பண்ணுவோம், ஃபர்ஸ்ட்டு ஸ்பின் பண்ணுவோம், கொஞ்சம் திருப்பி எடுத்து இன்னொரு டெஸ்ட் டியூப்ல போடுவோம், திருப்பி ஸ்பின் பண்ணுவோம், அதை எடுத்து இன்னொரு டெஸ்ட் டியூப்ல போடுவோம்.
ம்.
இந்த மாதிரி நம்ம மக்கள் ஹேண்ட்லிங் இருக்கிறப்போ இன்ஃபெக்ஷன் வரதுக்கு சான்ஸ் அதிகம். ஸோ இந்த கிட்டில் பார்த்தீங்கன்னா அதுவே எல்லாமே பண்ணிடும். ஒன்று ஒன்றா அதுவே செப்பரேட் பண்ணி கடைசியில் நம்மளுக்கு அந்த பிஆர்பி மட்டும் வரும். நம்ம முட்டியில் வந்து இன்ஜெக்ஷன் மாதிரி கொடுப்போம். இதில் வந்து இன்ஃபெக்ஷன் சான்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி.
கம்மி. இப்போ இதை ஒரு வாட்டி பண்ணாலே போதுமா டாக்டர், இல்லைன்னா நம்ம அடிக்கடி பண்ற மாதிரி இருக்குமா? ஒரு குறிப்பிட்ட காலத்துல பண்ணணும்.
இல்லை, இது வந்து உங்கள் தேய்மானத்தை பொறுத்து. இப்போ உங்களுக்கு தேய்மானம் அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த ட்ரீட்மெண்ட்டை ரெண்டு மூணு தடவை பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா ஒரு இன்ஜெக்ஷனோட பவரே வந்து ஒரு நம்ம முட்டிக்கு எந்த அளவுக்கு ஒரு ரீஜென்ரேஷன் பவருங்கிறது ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ்க்கு வரும் உங்களுக்கு. திருப்பி நடக்க நடக்க மறுபடியும் தேய தான் போகுது. மறுபடியும் தேஞ்சு மறுபடியும் எப்போ வலி வருதோ அப்போ மறுபடியும் இன்னொரு இன்ஜெக்ஷன் போட்டு அதை திருப்பி நம்ம வளர வச்சுக்கலாம். அது இன்னொரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் தாண்டலாம். ஸோ இந்த மாதிரி every three to four years four to five years நம்ம தேய்மானத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம உடல் வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து இன்ஜெக்ஷன் போட்டு அதை சரி பண்ணிக்கலாம்.
இந்த சிகிச்சைக்கான முறைக்கு நம்ம ஒரு காலம் அவகாசம் எடுத்து போல டாக்டர், அது எவ்வளோ நாள் இருக்கும்?
இல்லை, இது வந்து இதோட ட்ரீட்மெண்ட்டோட மெயின் பெனிஃபிட் என்னென்னா, இது வந்து out patient treatment.
ம்.
Out patient treatment அட்மிஷன்லாம் தேவையில்லை.
ஓ. ஆ.
இன்னொன்று, ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே இந்த மொத்த ட்ரீட்மெண்ட்டுமே முடிஞ்சிடும்.
முடிஞ்சிரும்.
நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு முட்டிக்கு நம்ம ஒரு முப்பது எம்எல் ரத்தம் எடுப்போம்.
ம்.
அதாவது நம்ம நீங்கள் ரத்த டெஸ்ட் கொடுக்குறீங்களா அந்த மாதிரி எடுத்துட்டு அந்த ரத்தத்திலிருந்து இந்த அணுக்களை பிரித்து எடுக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும்.
ம்.
அதை அந்த சென்ட்ரிஃபியூஜுங்கிற முறையில் நம்ம பிரித்து எடுப்போம்.
ம். ம். ம்.
பிரித்து எடுத்துட்டு எந்த முட்டியில் நம்மளுக்கு தொந்தரவு இருக்கோ அந்த முட்டியில் ஒரு இன்ஜெக்ஷன் மாதிரி போட்டுட்டு நீங்கள் திருப்பி வீட்டுக்கு நடந்தே போயிடலாம். ஸோ இந்த மொத்த ப்ரொசீஜருமே ஒரு மணி நேரத்துலேயே முடிஞ்சிடும். இதுக்கு நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும் அந்த மாதிரி எந்த இதுவும் கிடையாது. நீங்கள் உங்கள் வேலையை எப்படி வந்தீங்களோ, நிறைய பேர் வெளிநாட்டில் வந்து பண்ணிட்டு அன்றைக்கி ஈவினிங்கே ஃப்ளைட்டை பிடிச்சி போயிடுறாங்க. ஸோ அந்தளவுக்கு ரொம்ப சிம்பிளான ப்ரொசீஜர் தான் அது. இன்னொன்று, இதில் சைடு எஃபெக்ட்ஸ் கிடையாது.
ம்.
ஏன்னா உங்கள் ரத்தத்தையே எடுத்து பயன்படுத்துறதுனால இதில் எந்த விதமான side effects, rejection, complication, reaction அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. பயாலஜிக்கல் ட்ரீட்மெண்ட் சொல்லுவோம். பயாலஜிக்கல்னா biology is our body. So நம்ம ஓன் பயாலஜி, நம்ம உடம்பு குணமடைகிற தன்மையே நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுனால இது எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. இன்னொன்று, இது எல்லாத்துக்கும் பண்ணலாம்.
ம்.
இப்போ சர்ஜரினா ஹார்ட் ஃப்ரீக்காக இருந்தால் பண்ண முடியாது, கிட்னி ஃபெயிலியர் இருந்தால் பண்ண முடியாது.
ம்.
இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குது, நிறைய ரிஸ்க் இருக்குது. அந்த விதமான எந்த விதமான ரிஸ்க்கும் இது கிடையாது. கேன்சர் பேஷண்ட்ஸ் கூட இந்த வைத்தியம் பண்ணலாம். ஸோ இது வந்து everybody can get this treatment done. So இதுதான் இதோட பெனிஃபிட்ஸ்.
அனைவருக்குமே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன் டாக்டர். ஏன்னா பயப்பட தேவையில்ல ஆப்ரேஷன்னு சொல்லிட்டு உடனே வந்து உங்களை வந்து பார்த்தா ஒரு அரை ஒரு மணி நேரத்துல சரி பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
கரெக்ட்.
டாக்டர், இப்போ வந்து அந்த மூட்டு தேய்மானம்லாம் இல்லாம இருக்கணும், எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு, இப்பதான் கொஞ்சம் லைட்டா வலிலாம் வருது அப்படின்னா என்ன மாதிரியான உணவுகள்லாம் எடுத்துக்கலாம்?
இல்லை, மெயினாக வந்து உணவு முறை வந்து நம்ம பேலன்ஸ்டு டயட்னு சொல்லுவோம்.
ம்.
பேலன்ஸ்ட் டயட்னா எல்லாத்தையும் சரியான குவான்டிட்டியில் எடுக்கணும், சரிங்களா?
எடுக்கிறது. ம்.
சரியான நேரத்துக்கு சாப்பிடணும், இதுதான் முக்கியம்.
ம்.
இதோடு சேர்த்து உடற்பயிற்சி பண்ணணும். இது இதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டோம்னாலே பாதி தொந்தரவு. இப்போல்லாம் வந்து ஃபங்க்ஷனல் மெடிசன் இப்போ புது ஒரு கான்செப்டே வந்திருக்கு வெளிநாட்டில்.
ம். ம்.
அதாவது நம்ம உணவு முறையை வச்சே பல வியாதிகளை நம்மளை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும்.
ம்.
டயபெட்டிஸை கண்ட்ரோல் பண்ண முடியும், இதை கண்ட்ரோல் பண்ண முடியும், வராமல் கூட பார்க்கலாம்.
ம்.
நிறைய பேர் டயபெட்டிஸ் இருந்தவங்க முன்னாடி இன்சுலின் தான் எடுத்துகிட்டே இருந்தாங்க. இப்போ இந்த உணவு முறைகளில் மாத்துறதுல அவங்களுக்கு டயபெட்டிஸே வந்து மருந்தே இல்லாமல் கூட இப்போ குணப்படுத்துறாங்க. ஸோ அது வந்து இப்போ இப்போ ஆர்ட் ஆஃப் லிவிங் சொல்லுவாங்க. நம்ம லை வாழ்க்கை முறையை மாற்றிக்கிட்டாலே பாதி தொந்தரவு நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது அது அது ஒரு பெரிய கான்செப்டாக வந்துட்டு இருக்கு. இப்போ இந்தியாவிலும் நிறைய பேர் இப்போ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ உணவுங்கிறது it's a such a big important role in our body. இப்போ உடல் பருமன் வந்து ரொம்ப காமன் ஆயிடுச்சு. ஏன்னா நம்மளோட சாப்பாடோட முறைகள் தான். நிறைய ஜங்க் ஃபுட்ஸ் வந்துருச்சு. குழந்தைங்களே நிறைய பேர் ஜங்க் ஃபுட் சாப்பிட்றாங்க. ஒபேசிட்டி வந்து இப்போ கிட்ஸில் வந்து ரொம்ப காமன் ஆயிடுச்சு.
ஆமா.
இப்போ யாரும் வெளியில் போய் விளையாடுறதும் கிடையாது, எல்லாம் ஃபோனில் வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வாழ்க்கை முறையை மாற்றுறதுன்னா நம்ம ஃபஸ்ட்டு உடல், அப்புறம் உணவு, எக்ஸசைஸ், இது மூணுமே கரெக்டாக பண்ணிட்டாலே போதும்.
டாக்டர், நீங்க பேசுறதுல வந்து உடற்பயிற்சி எவ்வளோ முக்கியம் அப்படின்னு எனக்கு புரியுது. ஆனா சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இன்னைக்கு வந்து நான் ஜிம்முக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு ஒரு நியூ இயர்க்கு ரெசல்யூஷன் எடுக்கிற மாதிரி போய் சேருவாங்க, அப்புறம் போக மாட்டாங்க. இப்போ அது எப்படி மாறிடுச்சுன்னா, யூடியூப் பார்த்து பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்க. அப்புறமா வந்து கழுத்து சுளுக்கிடுச்சு, இங்க வலிக்குது அப்படின்றாங்க. அது எப்படி ப்ராப்பரா பண்ணணும், ஒரு கைடை வச்சுக்கணுமா, அந்த மாதிரி ஏதாவது சொல்லுங்க டாக்டர்.
இல்லை, மெயினாக வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்க அப்படின்னா you need guidance. இல்லை எதுக்குமே நம்ம வந்து we we may know things, we may not know.
ம்.
எனக்கே சில விஷயங்கள் தெரியும், தெரியாமல் இருக்கும். ஸோ ஒரு விஷயத்தை புதுசாக பண்ணுறோன்னா you can get help from other people. இப்போ நீங்கள் எக்ஸசைஸ்லாம் பண்ணணும், ஜிம்முக்கு போகிறீங்கன்னா ஒரு ட்ரெயினர் இருப்பாங்க, அவங்கள வச்சு நீங்கள் வந்து நீங்கள் கற்றுக்கலாம் எப்படி பண்ணணும் அப்படின்ட்டு.
ம்.
ஆனால் மெயினாக என்னென்னா உங்கள் உடல் உங்களுக்கு தான் தெரியும், உங்களால் என்னென்ன பண்ண முடியும், உங்களால் எது எது பண்ண முடியாதுங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ உங் உங்கள் உங்களோட உடலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பயிற்சி பண்ணணும். நிறைய பேர் ஜிம்முக்கு போவாங்க, ட்ரெயினர்ஸ்லாம் பண்ணுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு உங்களால் ஒரு அஞ்சு தான் பண்ண முடியும்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஆறு ஏழு வரைக்கும் புஷ் பண்ணலாம்.
ம்.
அவங்க என்ன பண்ணுவாங்க, பரவாயில்ல பண்ணுங்க பண்ணுங்கன்ட்டு உங்களை உற்சாகப்படுத்துறோம்னு சொல்லிட்டு உங்க நிறைய பண்ண வச்சிருவாங்க. அதில் நிறைய பேத்துக்கு தசைகள் கிளியலாம், சதைகள் கிளியலாம், எலும்பெல்லாம் இதாகலாம், வீக் ஆகலாம். ஸோ it actually வந்து உங்க உங்க எக்ஸசைஸ் பண்ண போறேன்னு சொல்லி உங்கள் பாடியை இன்ஜர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க.
ம்.
ஸோ மெயினாக உங்களால் எக்ஸசைஸோட முக்கியத்துவமே என்னன்னா டெய்லி பண்ணணும். ஒரு நாள் போய் நிறையா பண்ணிட்டு அப்புறம் உடம்பு வலிக்குது, கை வலிக்குதுன்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு வாரம் நீங்கள் ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா அந்த ஒரு நாள் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணதும் வீணாக போயிடும். புரியுதுங்களா? கன்சிஸ்டன்சி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நாளைக்கு நீங்கள் நூறு மீட்டர் நடந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அதை டெய்லி பண்ணணும். இந்த நூறு மீட்டருங்கிறது நூற்றி ஐம்பது ஆகும், இரநூறு ஆகும். இரநூறுல உங்களுக்கு வலி இருக்குதா, கம்மி பண்ணிக்கோங்க, பரவாயில்ல நாளைக்கு பண்ணிக்கலாம். அந்த மாதிரி உங்கள் வலிக்கேற்ற மாதிரி உங்களோட பயிற்சி முறைகளை நீங்கள் தான் மாற்றணும். ஆனால் அது பண்ண பண்ண உங்கள் உடல் வந்து அதோட ஸ்ட்ரென்த்து, என்டூரன்ஸ்னு சொல்லுவாங்க, ஸ்ட்ரென்த் எல்லாமே இம்ப்ரூவ் ஆகிட்டே வரும். சரிங்களா? இப்போ இன்றைக்கி நான் போகிறேன், இன்றைக்கி ஜிம்முக்கு போகிறேன்னா என்னால் பத்து கேஜி தான் தூக்க முடியுது, பத்து கேஜி தூக்குங்க போதும், அதுக்கு மேலே புஷ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஒரு வாரத்தில் பத்து கேஜி பதினோரு கேஜி ஆகும். எடுத்த உடனே நான் போய் இருபது கேஜி தூக்குறேன்னு சொல்லி ரெண்டு கையை வச்சுட்டு அப்புறம் சதை கிழிஞ்சிருச்சு இல்லை சதை வீங்கிருச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பத்து நாள் லீவ் எடுத்தீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு வந்து அந்த நீங்கள் ஒரு நாள் பண்ண பலன் கூட உங்களுக்கு கிடைக்காது.
கிடைக்காது. டாக்டர், இப்போ வந்து இப்போ ஒரு சின்ன ஏதாவது ஒரு தலைவலிக்குது, தொடர்ந்து அது அதிகமாக தலைவலி வந்துட்டே இருக்கு அப்படின்னா, வேற ஏதாவது ஒரு நோய்க்கான அறிகுறியா, தலைவலி இல்லை சாரி, அந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம் இருக்குன்னா இந்த சிம்டம்ஸ்லாம் வச்சு இந்த நோயா இருக்கும் அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்லுவாங்க. நம்ம போய் பார்ப்போம். இந்த மூட்டு வலி ஸ்டார்டிங் அதை நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா வேற ஏதாவது ஒரு நோயில போய் முடியுமா, வேற உறுப்புகளை பாதிக்குமா, அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இல்லை, அதான் சொல்கிறேன்ல, மூட்டு தேய்மானம்ங்கிறது வியாதி கிடையாது, அது முதல்ல புரிஞ்சுக்கணும்.
வியாதியே கிடையாது.
It's an ageing process.
ம். ம். ம்.
இது இப்போ நீங்கள் நடக்கிறீங்கன்னா முட்டி தே இதில் அது வெயிட் பேரிங் ஜாயிண்ட்ஸ்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
எந்தெந்த ஜாயிண்ட்டும் நம்ம உடம்பு வெயிட்டை தாங்குதோ இதெல்லாம் தேயும்.
ம்.
சரிங்களா? முதுகு தண்டெலும்பு, இது நம்ம அப்பர் பாடி வெயிட்டை தாங்கிறதுனால அதில் தேய்மானம் வரலாம், இடுப்பெலும்பில் வரலாம், முட்டியில் வரலாம், நம்ம கணுக்காலில் வரலாம்.
ம். ம்.
இதெல்லாமே நம்ம உடம்பு வெயிட்டை தாங்கிறதுனால தேய்மானங்கிறது இயற்கையாக எல்லாத்துக்கும் இந்த ஜாயிண்ட்ல வரும்.
ம். இயற்கையான. ம்.
இதனால வேற தொந்தரவுலாம் வராது. பட் சில பேர்த்துக்கு சில வியாதிகள்னால இந்த ஜாயிண்ட் பெயின் வரலாம்.
ம்.
முடக்கவாதம்னு சொல்லுவாங்க, ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்.
ம். ம்.
அந்த வியாதியில அந்த வியாதி என்ன பண்ணும்னா அந்த ஜாயிண்ட் எல்லாம் பாதிக்கும், சரிங்களா?
ம்.
அது வியாதினால வர தேய்மானம். அதுக்கெல்லாம் நம்ம மருந்து மாத்திரைகள் போட்டு அதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். இதே மாதிரி கவுட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க, ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றவங்களுக்குலாம் அந்த கட்டகரில் வலி இருக்கும், அது கவுட்டி ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அது மாதிரி சில வியாதிகள் கூட மூட்டு வலி வர வைக்கலாம், இல்லை மூட்டு தேய்மானம் வரலாம். பட் ஆனால் தொண்ணூறு சதவீதம் மூட்டு தேய்மானம் வர்றது வந்து இயற்கையாக எல்லாத்துக்கும் வர்றது.
இயற்கையானது. இப்போ அ ஏதாவது ஒரு டவுட் ஒண்ணு வந்துச்சுன்னா, உடனே வந்து டாக்டருக்கு முன்னாடி கூகுள் கிட்ட தான் டாக்டர் கேட்குறாங்க. அப்ப போய் பார்த்தா, அப்படி என்னதான் நீங்க மூட்டு வலின்னு சர்ச் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு போய் பார்க்கும்போது, இடது கால் மூட்டு வலி சரியாக, வலது கால் மூட்டு வலி ச இப்படி ஒவ்வொரு இதுக்கும் சர்ச் பண்றாங்க. எல்லாத்துக்கும் வே ஒரு ஒரு பெயினுக்கும் ஒரு ஒரு ரீசன் இருக்கா டாக்டர்?
இல்லை இல்லை அப்படி கிடையாது.
அப்படிலாம் கிடையாதுல்ல.
அதாவது இந்த ரைட் முட்டிக்கு ஒரு வலி வரலாம், லெஃப்ட் முட்டிக்கு வரலாம். ஆக்சுவலி இந்த கூகுள் பார்க்குறவங்க நிறைய பேர் முதல்ல அவங்க தான் பயந்து அதை படித்து டாக்டருக்கே வருவாங்க.
ஆ.
ஏன்னா அது குழப்பி விட்டுரும், அவங்கள பயமுறுத்திடும்.
ஆ.
நிறைய பேர் அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்குன்னு போவாங்க. பத்து இது ஓப்பன் பண்ணீங்கன்னா பத்து விதமான வித்தியாசமான உங்களுக்கு ஐடியா கொடுத்துட்டு வரப்பயே டாக்டர் இது இருக்கலாமோ, கேன்சரா இருக்கலாமோ, இது இருக்கலாமோன்னு அதனாலே பயந்துட்டு தான் என்கிட்ட வருவாங்க.
ஆமா.
ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு வலி இருக்குதா, கோ கெட் எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன், சரிங்களா? They will அவங்க பார்த்துட்டு சொல்லுவாங்க, நம்மளா இதா இருக்கலாமோ அதா இருக்கலாமோன்னு. நீங்க கூகுள் போனாங்களே உங்களை பயமுறுத்து, பயம் தான் பாதி பேத்துக்கு வரும்.
எனக்கே நானே குழம்பிட்டேன் டாக்டர். என்ன இந்த காலுக்கு ஒரு வலி, இந்த காலுக்கு ஒரு எ- ரெண்டுத்துக்கும் ஒரு ஒரு ட்ரீட்மெண்ட், அந்த வீட்டு மருந்து அந்த மாதிரிலாம் இருக்கு. என்ன பண்றீங்க நீங்க அப்படின்ற மாதிரி எனக்கு இருந்துச்சு. டாக்டர் இப்போ இன்னொரு கேள்வி, ஆஹ் பெண்கள் வந்து அதிகமா வேலை பார்க்கறதுனால வலிக்குதா? வீட்டு வேலைகள்லாம் அம்மாங்கள்லாம் வீட்டிலேயே இருந்து தொடர்ந்து வேலை பார்த்துட்டே இருக்காங்க, அதனாலயே அவங்களுக்கு அதிகமா இருக்கா?
இல்லை கண்டிப்பா அதான் சொல்றேன்ல, நம்ம பார்க்குற வேலைக்கு நம்ம உடல்ல வலு இல்லைன்னா கண்டிப்பா வலி வரதான் செய்யும். ஒன்று உங்க சக்திக்கு மீறி நீங்க வேலை பார்ப்பீங்க, இல்லை நீங்க பார்க்குற வேலை உங்க ச சதையில வலு இருக்காது.
ம். ம்.
ரெண்டுலேயுமே உங்களுக்கு வலி வரதான் செய்யும். நீங்க ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா போயிடும். காலையில் தூங்கி எழுந்திரிச்சிங்கன்னா இந்த வலியெல்லாம் போயிடும். ஏன்னா தூங்குறதே நம்ம உடம்புக்கு ஒரு ரெஸ்ட் தான், சரிங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு பயிற்சி பண்ணி நம்ம உடம்பை கரெக்டாக பண்ணி பார்த்துக்கிட்டோம்னா நம்ம பண்ணுற வேலைக்கு ஏற்ற மாதிரி அதை நம்ம நம்ம தயார் பண்ணிக்கலாம்.
அஹ் டாக்டர் இப்போ வந்து P R P treatment பண்றது எப்படி பண்ணணும், எவ்வளோ நேரம் ஆகும் எல்லாமே சொன்னீங்கல்ல. இப்போ வந்து அந்த ட்ரீட்மெண்ட் வர்றதுக்கு எந்த ஸ்டேஜ்ல கரெக்டாக வரணும்? ஏன்னா தெரியாது இல்லையா அவங்களுக்கு.
இல்லை அதான் P R P treatment எந்த அளவுக்கு நம்ம ஏர்லியாக பண்ணுறோமோ அவ்வளோக்குள்ள சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், பெனிஃபிட்ஸும் நல்லாயிருக்கும்.
ம்.
இப்போ இதே ஸ்டேஜ் ஒன் டூ த்ரீல வரவங்களுக்கு நான் சர்ஜரிங்கிற ஆப்ஷனே நான் கொடுக்க மாட்டேன்.
ம். ம்.
இந்த வைத்தியத்திலே பண்ணிகிட்டே இருந்தோம்னா சர்ஜரி ஸ்டேஜுக்கே நம்ம போகாமல் பார்த்துக்கலாம்.
ம்.
ஆனால் நமக்கு வரது எல்லா பேருமே ஸ்டேஜ் ஃபோர் லேட்டான ஸ்டேஜில் நடக்க முடியாத ஸ்டேஜில் தான் வராங்க. அவங்களுக்கு தெரியல. அந்த ஸ்டேஜில் நான் சர்ஜரி தான் சொல்கிறேனே தவிர இந்த P R P உங்களுக்கு அந்த அளவுக்கு அப்பயும் சில பேர் பண்ணுறாங்க, இல்லை டாக்டர் எனக்கு சர்ஜரியே வேண்டாம், பரவாயில்ல, இது எனக்கு இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் வலி கம்மியானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி பண்ணுறாங்க. ஆனால் அவங்களாம் ஐடியல் பேஷண்ட்ஸ் கிடையாது. அவங்களுக்கு இந்த சிகிச்சை முறை பர்மனெண்ட் ரிலீஃப் கொடுக்காது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ ஆரம்ப கட்டத்தில் எப்போ சீக்கிரம் வந்து வலி ஆரம்பிக்கிறப்பயே உங்களுக்கு வந்து இந்த வ வைத்திய முறை நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட்டும் நல்லாயிருக்கும். நம்ம சர்ஜரி ஸ்டேஜுக்கே போகாமல் பார்த்துக்கலாம்.
டாக்டர் இப்போ வந்து நம்ம ஒரு ஆப்ரேஷன் பண்ணா ரெஸ்ட் எல்லாம் எடுப்போம்ல, இதில் வந்து நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா ஒரு ஒன் ஹவர்லேயே நீங்கள் போயிடலாம் அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் உங்கள் நார்மல் ரொட்டீன் அப்படியே பண்ணலாமா, இல்லைன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இல்லை, அதான் இந்த ட்ரீட்மெண்ட்டோட மெயின் பெனிஃபிட் என்னென்னா, இதில் நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும், நீங்கள் வந்து வீட்டில் படுத்தே இருக்கணும், அந்த மாதிரி எந்த விதமான ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது.
ஆ
நீங்கள் நார்மலாக வந்து உங்கள் நார்மல் வேலையை நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம். அந்த PRP அது தானாகவே வேலை செஞ்சுட்டு இருக்கும். அந்த குருத்தெலும்பு வளர்றது, சதை ஜவ்வு கிழிஞ்சதெல்லாம் தானாகவே சரியாயிட்டு இருக்கும்.
ஆ
உங்களுக்கு இப்போ எலும்புலாம் உடஞ்சிருக்கு, அதுக்கு பண்ணுறோம்னா அதுக்கு நீங்கள் ரெஸ்ட் எடுத்து, ஏன்னா எலும்பு கூடுறதுக்கு டைம் ரெஸ்ட் எடுத்து தான் ஆகணும்.
ஆ
பட் மூட்டு தேய்மானத்துக்கு எந்த விதமான ரெஸ்ட்டும் கிடையாது. நீங்கள் பார்க்குற வேலையை தொடர்ந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
ரொம்ப நன்றி டாக்டர். PRP TREATMENT பற்றி நிறைய சொன்னீங்க, அதில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது எளிய மக்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னீங்க. அதே மாதிரி நிறைய சந்தேகங்கள், நிறைய கேள்வியெல்லாம் கேட்டேன், அது எல்லாத்துக்குமே விளக்கம் சொன்னீங்க. ரொம்ப நன்றி டாக்டர்.
நன்றி.